நன்மைகள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்ல. ஆனால் செய்யவில்லையே என்று இதுபோல் கோஷம் எழுப்பிக் கொண்டு மீண்டும் போனவர்களுக்கு ட்ரோன் மூலம் கண்ணீர் புகை குண்டு வீசுவதும் ஆணிப்படுக்கை போட்டு வைப்பதும் ஒரு எதிரிக்கு கொடுக்கும் வரவேற்பை எல்லாம் நம் விவசாயிகளுக்கு கொடுத்தார்கள். சரிங்க, நீங்க நகரத்துல வாழற ஆளு, சினிமா நடிக்கிற ஆளு, உங்களுக்கு என்னங்க கவலைன்னா சோறு திங்கிறல்ல, அந்த நன்றி. குறைந்தபட்ச ஆதரவு அப்படின்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன? புயல் மழை காரணமாக சேதம் ஏற்பட்டு அல்லது அதிகமான உற்பத்தி ஏற்பட்டு விலை குறைந்தால் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் ஆதரவு தரும் விலைதான் அந்த ஆதரவு விலை. சோப்பு சீப்பு கண்ணாடிக்கெல்லாம் ஆதார விலை, மார்க்கெட் பிரைஸ் என்று நிர்ணயிக்க தெரிந்த உங்களுக்கு இதை ஏன் செய்ய தெரியவில்லை? நீங்க ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் தரேன்னு சொன்னாங்க. இங்க எத்தனையோ இளைஞர்களை பார்க்கிறேன். இவர்கள் திட்டத்தின்படி வேலை கிடைத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? தம்பிகளே சொல்லுங்கள், இருக்கா? அதான் கை உயர்ந்ததும் ஆச்சரியப்பட்டு போனேன். ஓஹோ, ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிருச்சு போல் இருக்கு, ஒருத்தருக்கு கிடைக்கவில்லை. இதே பதில் தான் என் சகோதரிகளும் சொல்வார்கள். அரசாங்க வேலை கிடைக்கல, இவங்களா தேடிக்கிட்டு தான் இங்க இந்த சந்தையில் என்னென்ன வேலை கிடைக்கிறதோ அதை செய்கிறார்கள். மத்திய அரசு வேலைகள் 30 லட்சம் வேலைகள் கொடுத்தாலே ஓரளவுக்கு மூச்சு திணறாமல் இருக்கலாம். அதை கூட செய்யவில்லை இவர்கள். அதற்கு மாறாக பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்களின் சொத்தை எல்லாம் தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேரை எல்லாம் சொல்றாங்க, என்ன நீ வா போன்னு பேசுறாரு அப்படின்னு. எல்லாரும் பேரும் நீ நீன்னு முடியுது. நான் என்ன பண்றது?
அதானி அம்பானி.
அது ஒரு மோசடியா? அதுக்கப்புறம் தேர்தல் பத்திர மோசடி. அது பத்திரமா இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பத்திரமா இருக்காது, இருக்கக்கூடாது. சட்டத்தை வளைத்து அதிகாரப்பூர்வமாக பணத்தை பறிக்கும் வழிதான் அது. மரத்தையே குத்தகைக்கு கூட எடுத்தது இல்லாமல் கொக்கியும் கூடையும் வச்சுக்கிட்டு மரத்துல ஏறி உக்காந்துக்கிட்டு பறிக்கிறாங்க. 1 2 சிந்தினா மண்ணை ஓட்டுனதை ஊதி சாப்பிட்றவனை பார்த்து டேய் சுட்ட பழம் சொல்றான்டா, சுட்ட பழம் சொல்றான்டான்னு கத்துறாங்க.
இவங்க மட்டும் தான் வாங்கினாங்களா, மத்தவங்களாம் வாங்கலையா? நீங்க தானே அந்த திட்டத்தை வகுத்து கொடுத்தது, சட்டப்பூர்வமாக்கினது, அதுல ஏதாவது பயனடுமா என்று பொறுக்கின பழங்கள். அது ஒரு பழம் ஔவையார் கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா, ஔவையார கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு மரத்துல உட்காந்துட்டு கேட்கறாங்க நம்மளை பார்த்து. நீங்க சொல்லுங்க, இவ்வளவு பணம் கொடுக்கறாங்களே, ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுக்கறாங்களே, எந்த முதலாளியாவது ஆதாயம் இல்லாம ஆத்தோட போவானா? ஒரு ரூபா போட்டா 9 ரூபாய் எடுக்கணுங்கிறதானே வியாபாரியின் குணம். அவர்கள் ஆதாயம் பெற்றவர்கள். அவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்கு இடி, இன்கம் டாக்ஸ் ரைடு போன்றவர், அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை ரெய்டுகள் அனுப்புவாங்க. அதுல வந்துச்சு இன்னும் கொஞ்சம் பேர் மிச்சம் இருக்காங்களே என்ன அவங்க பேர்ல முடிக்க விடுவாங்க. விசில் அடிச்ச உடனே வந்தவங்க கொஞ்சம் பேர், தொல்லை தாங்க முடியாம மசிந்தவர்கள் சில பேர். இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு. சில கம்பெனிகள் தங்கள் வருவாயை விட அதிக பணத்தை கொடுக்கிறார்கள். அப்ப அந்த பணத்துக்கு என்ன வண்ணம்? அந்த பணத்தோட வண்ணம் என்ன? அதுதான் கருப்பு பணம். இதை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்களே, குளத்துல இருக்கிற முதல்ல எல்லாம் நான் எப்படியாவது வெளியேற்றிடுறேன் அப்படின்னு குளத்து தண்ணி எல்லாம் நம்மளையே வாரி வெளியில இறக்க சொல்லாங்க. மீனெல்லாம் செத்து போச்சு, முதலையெல்லாம் நடந்து வெளியே வந்துருச்சு. அந்த முதலைகளிடமிருந்து வசூலித்த பணம் தான் இந்த அரசியல் பத்திரம். ஒன்றிய பாஜக அரசு சமூக நீதிக்கு எதிரானது, சிறுபான்மையரை அச்சத்தில் வாழ வைப்பது, மீனவர்களை பாதுகாக்க தவறியது, விவசாயிகளுக்கு துரோகம் செய்வது இந்த ஒன்றிய அரசு. பெண்களை பற்றிய எந்த கவலையும் இல்லாத அரசு இந்த ஒன்றிய அரசு. இளைஞர்களின் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாதது இந்த ஒன்றிய அரசு. ஆனால் ஒன்றிய அரசு என்று சொன்னால் கோபம் வருகிறது. அதனால் மாற்றி சொல்லுகிறேன், இவர்கள் ஒன்றிய அரசு அல்ல, மக்களோடு ஒன்றாத அரசு. இந்த ஆட்சிக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்க அப்படின்னு அரசியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நான் இப்பதான் வந்தேன் அரசியலுக்கு, என் கருத்தில் நான் சொல்லுகிறேன், அடுத்த வாய்ப்பு அல்ல, இவர்கள் அகற்றப்பட வேண்டும்.
தமிழ்நாட்டின் குரலாக, உங்கள் குரலாக இன்று ஸ்டாலின் திகழ்கிறார். ஒட்டுமொத்த இளைஞர்களின் குரலாக தம்பி உதயநிதி திகழ்கிறார். குரலற்றவர்களின் குரலாக பெருஞ்சிறுத்தை தம்பி திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். 2009இல் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் இவர். ஆனால் 2019ல அப்படியே இறக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அது வேறு விதமான டிஜிட்டல் பானை அவங்க கையில இருக்கு, நமக்கு வெறும் மண் பானை தான் இருக்கு கையில. இங்கே வந்திருந்து பேசிய என்னுடைய இன்னொரு இளவல் தம்பி உதயநிதி அவர்கள் இவரை 6 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு சமத்துவம் பிடிக்கும், இவர் தத்துவம் பிடிக்கும், சில சமயங்களில் பேராசையும் பிடிக்கும். இந்த முறை நீங்கள் எல்லோரும் மனது வைத்து 10 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இவரை ஜெயிக்க வைத்தால்தான் படித்து பாடம் கற்காத அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும்.